நடக்க முடியாதுன்னு நினைச்சது நடந்துருச்சு. கம்ப்ளீட்டா கியூர் ஆயிடுச்சு.
அப்படியா? ரொம்ப மகிழ்ச்சி டாக்டர். இவ்வளவு தூரம் வந்த இடத்துல தமிழ்நாட்டு டாக்டர் ஒருத்தரை சந்திப்போம்னு நாங்க கனவுல கூட நினைக்கவே இல்லை. என் மகளை எமவாயிலிருந்து மீட்டு கொடுத்துருங்க டாக்டர்.
உடம்பு குணமாயிடுச்சு. ஆனா ஏதோ மனோவியாதி இருக்க மாதிரி தெரியுது.
உண்மைதான் டாக்டர். ரயில் விபத்திலிருந்து தப்பிச்சு நானும் சாந்தியும் ஒரு ஹாஸ்பிட்டல்ல கடந்தோம். அப்போ அதிகாரிகள் வந்து அடையாளம் விசாரிக்கிறதுக்காக வந்தாங்க.
அம்மா, உங்க பேர் சாந்தியா?
இல்லைங்க. இப்போ உங்ககிட்டயே வந்து கேட்பாங்க. உண்மையை சொல்லாது, செத்ததாகவே இருக்கட்டும்.
அம்மா, இந்த பை உங்களுடையதா பாருங்க. எல்லாத்தையும் கேட்டு பார்த்தாச்சு,
கிடைச்சவங்களெல்லாம் காப்பாத்தி கொண்டு வந்துட்டோம்.
அப்ப பாவம் சாந்திங்கிறவங்க இறந்தவங்க லிஸ்ட்ல சேர்க்க வேண்டியது.
வேணுமுன்னே தன் பெயர் சாந்தி இல்லைன்னு மறைச்சு சொன்னதை கேட்டுட்டு நானே போய் என்னமோ ஆண்டவனுடைய கருணையில இந்த மட்டும் தப்பிச்சு பொழைச்சிக்கிட்டான்.
நான் பொழைச்சிருக்கவே கூடாது.
ஏம்மா அப்படி சொல்ற? உனக்கு என்ன குறை வந்துட்டுது? நான் உன்னை ரயிலே கூட கேட்டேன், சொல்ல மாட்டேன்னு. இங்கேயாவது சொல்லம்மா.
என்ன ஒண்ணு கேட்காதீங்க.
சரிம்மா, நீ ஒண்ணும் சொல்ல வேண்டாம், சும்மா இரு. நான் ஒரு விஷயம் சொல்றேன், கேட்கிறியம்மா? இப்போ நான் வியாபார சம்பந்தமா சுவிட்சர்லாந்துக்கு தான் போறேன், நீ என் கூட வந்துட.
வேண்டாயா, வேண்டாம்.
இல்லம்மா, நான் சொல்றதை கேளும்மா. அந்த நாட்டுக்கு வந்தீன்னா அந்த இயற்கையே இந்த வியாதியை குணப்படுத்திடும். நான் உன்னை மகளா நினைச்சு அழைக்கிறேன், மறுக்காதம்மா.
சரி.
ரொம்ப சந்தோஷம். இந்த உதவியாவது செய்யறது எனக்கு சந்தர்ப்பம் கொடுத்தியே, ரொம்ப நன்றி அம்மா. அப்படி கூட்டிட்டு வந்தது நல்லதா போச்சு. உங்களுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன் டாக்டர்?
இதுக்கு என்னுடைய மருந்து மாற்றம் காரணம் இல்ல, இயற்கையும் உதவி செய்தது. இன்னும் கொஞ்ச நாள் இங்கேயே இருந்து ரெஸ்ட் எடுத்துக்கணும். கன்வல்சன்ட் பீரியட்ல தான் ரிலாக்ஸ் ஆகாம ஜாக்கிரதையா பார்த்துக்கணும்.
சரி டாக்டர்.
நான் வரட்டுமா?
Thank you doctor.
No nurse, please look after please.
அப்பா, நளினி ரவி அண்ணன் கல்யாணம் அமோகமா நடந்து போச்சு. ஐயா, ராத்திரி சாப்பிடல ஒரு பொழுது பொண்ணை கொண்டு விட்டுருங்க, பசிக்குது.
இந்த பொண்ணு தீர்வா போற சும்மா வரும். அண்ணா, செல்லத்துறைக்கு நல்லா கேட்டுட்டீங்களா? அப்புறம் ஏதாவது தகராறு பண்ண போறாங்க.
உங்க அண்ணனை பத்தி எப்பவும் குறைதான் சொல்றீங்க. அவர் இப்ப எப்படி ஆளே மாறி போயிட்டார் தெரியுமா?
மருதாயி, குழந்தை எப்படி கூட்டின்னு போய் அப்படி கொண்டாந்து மனையில உட்கார.
மச்சான் மார்களே, சாமியார் மச்சான், இப்ப நான் உங்ககிட்ட பச்சா மாதிரி ஆயிட்டேன் கடவுள் கிருபையில.
இல்ல சார், இந்த கல்யாணம் உனக்கு பூர்ண சம்மதம் தானே?
எங்க பதில் எங்க?
என்ன மச்சான் இப்படி கேக்குறீங்க நீங்க? இது பரலோகத்துல நடக்க வேண்டிய கல்யாணம். சிவபெருமான் எதிர்க்க ஈரேழு பதினாலு லோகத்துல இந்த மாதிரி உருவம் ஒண்ணு கிடைக்குமா மாப்பிள்ளையா? எனக்கு தங்கச்சி உன்னை கட்டி கொடுத்த இடத்துல என் பொண்ணையும் கொடுத்துட்டேன். என்னமோ வீட்டுல நான் காபி பலகாரம் கூட சாப்பிட கொடுத்து வைக்க முடியல. என் பொண்ணாவது பாலும் பழமும் சாப்பிட்டுக்கிட்டு சௌகரியமா இருங்க, அவ்வளவுதான். சாமியார், சாமியார், ஒண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு இருந்துச்சு, அது என்னையோட என்னை விட்டு கைண்டுக்கிட்டு ஓடுது.
என்ன கல்யாண வீட்டுல என்ன அலாரிப்பு? மூணு வாய வளர்ப்பு குடு. மரியாதை ஏத்துக்க, ஊத்துக்க. ஏங்க அவுட் வெட்டி மேல அங்க.
நளினிக்கு ஒரு வழி தந்து என் மஞ்சள் குங்குமத்தை காப்பாற்று. என்ன அபிஷேகம் பண்ணி வடமாலை சாத்திரேன் நான் வேண்டி.
யார் சஞ்சீவியா? ஏண்டா நேற்று ராத்திரி ராமாயணம் படிக்க வரல? என்னடா கேட்கிறேன், பொம்பளை மாதிரி நானும் சொல்லிட்டு இருக்க. என்ன என்ன மாதிரி இருக்க? ராத்திரி இறை எடுத்துக்கல போதுண்டா, வேலை விட்டுடுங்க, ரொம்ப வெக்கப்படும். பாப்பா ரவி, உன்னை பத்தி தான் இப்ப பேசிட்டு குடும்பத்துல பெரியவன்கிற முறையை நான் சொல்றேன். எங்களுக்கு நீ செய்த உதவியை நாங்க என்னைக்கும் மறக்க மாட்டோம். உன் நன்றிக்கு நாங்க ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம்.
நீங்க சொல்ற அளவுக்கு எனக்கு அருகதை இல்லைங்க.
பெருக்கி சிறு வயசுல இருந்த அந்த அடக்கம் ஒடுக்கம் மாறவே இல்லை, அப்படியே இருக்கு.
ஐயா, எல்லாம் நம்ம நளினி தங்கச்சி அடக்கம் தான். அண்ணே, நானும் வைரம் பட்டணத்துக்கு வந்து ஒரு தொண்ணூறு நாளைக்கு இருக்கமே.
இப்ப நான் அதை பத்தி தான் உங்கள்கிட்ட பேசலாம்னு நினைச்சேன். எல்லாருமே மெட்ராஸ் வந்துருங்களேன், நம்ம எல்லாம் ஒன்னாவே இருந்துடலாம்.
அது நல்லா இருக்காது. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறதா சரி.
அதுக்கு சொல்லுங்க, நீங்க வந்தீங்கன்னா நளினிக்கு துணையாகவும் ஆறுதலாகவும் இருக்கும்னு நினைச்சேன்.
ஆமாங்க, தன்னந்தனியா பட்டணத்துல போய் எப்படி குடுத்தனம் பண்ணும்? நாமும் அவங்க கூட போய் இருந்தா அவங்களுக்கு துணையாவும் இருக்கும். அதோட அவங்க சந்தோஷத்தை கண்ணால பாக்குறத தவிர நமக்கு வேற என்ன இருக்கு?
சரி, சென்னைக்கு போய் ஒரு பெரிய பங்களாவை பார்த்து ஏற்பாடு பண்றேன்.
ஐயா, நானும் போய் எங்க மாமா கிட்ட தகவலை கொடுத்துட்டு வந்தோம்.
அரே பொன்னால் மெனியனே அரே தும் தோலை அதை கசைத்து பொன்னா என்ன மாமா, வேதாந்தம் பாடுற அளவுக்கு உனக்கு விவேகம் தனக்கு ஏற்பட்டா? ஐயோ மாமா, மாமா இல்லையா?
உங்க அப்பா என்ன
சிந்தாமணி சித்த வைத்தியர் மாமா.
பொய் சொல்றேன், வேற ஒரு தப்பன் வேற சொல்றேன். உங்க அப்பன்
எங்க அப்பா பேரு சித்தாமணி சித்த வைத்தியர்.
நான் இல்ல உங்க அப்பா
இல்ல மாமா, சிந்தாமணி
இந்த மணி பொம்பளை அவங்க அப்பா
சித்த வைத்தியர் மாமா. ஒப்பனைய கொன்னியா விஷம் கொடுத்து என்ன குழந்த மாதிரி இருந்த என்னையும் கடிச்சியா?
என் மாப்பிள்ளை ராமதூதன் வர்றதுக்குள்ள வெளியே ஓடு, ஓடுனா ஓடு, தவிச்சுடுவேன்.
மாமா மாமா உன்னை அடியோட மாட்டி விட்டாங்க மாமா. மாமா மாமனா வச்சு கொடுத்து உன்னை கெடுத்து விட்டாங்க. இந்த பாரு மாமா, மாமா சர்வ வசிய முடிவிலேயத்தை சாப்பிடு. நீ பழைய விச்சுவாவுக்கு கர்நாடகத்தை கருவாம்பூலியா மாறலாம். சாப்பிடு மாமா, மாமா மாமா சாப்பிடு மாமா, சாப்பிடு.
எதை சாப்பிட்டா என்ன, நான் என்ன செத்து புடுவேன் அடிக்கிறியா? என் அப்பன் பரமசிவன் விஷத்தை சும்மா காபி சாப்பிடுற மாதிரி சாப்பிட்டான். செத்து விட்டாதா? அவனு இருக்கிறான், நானும் இருப்பேன். இன்னும் நல்லா இருக்கும்,
இன்னும் கொஞ்சம் சாப்பிடு, கொஞ்சம் கொஞ்சம்.
நல்லா இருக்கும். ஒண்ணு செய்யல பாத்தியாது.
ஒண்ணும் செய்யலையா மாமா?
என்ன செய்யல?
என்னது இவ்வளவு மருந்தை சொல்லிவிட்டு இப்படி தாங்கிட்டாரே? மருந்து வேலை செய்யலையா? பட்சத்துக்கு முடிவுக்கும் உள்ள சண்டை நடக்குது, பசியை சாவுது. ஏ சஞ்சீவி, இந்த பேராங்க அவன் வேலை நடக்கும். மாமாவை மாத்தி அனுப்புறேன் பாரு. மாமா
எடுத்துட்டு போவேன்.
மாறிட்டாரு, மாமா மாறிட்டாரு. பழைய புத்தி வந்துருச்சு மாமாவுக்கு.
ஊசி போட்டவன் யார் போட்டவன்? இது வரைக்கும் நான் பூசந்திலேயே பூசணும்.
பல்லு கொண்டு வாங்கல தெரியல மாமா, தாமணி பைத்தியம் கொடுக்கல. ஆமா மாமா, மாமா மாமா, இப்ப தாவ சிஸ்டர் கிட்ட பிரம்ம விஷயம் பட்ட வாங்கின மாதிரி இருக்கு மாமா. மாமா, லேகியத்தை சாப்பிட்டு புத்தி மாறி உன் கண்ணு போல அந்த பொண்ணை கொண்டு போய் அந்த குரங்கு பயலுக்கு கட்டிவிட்ட மாமா.
வாமா, வலது கால எடுத்து வைக்கலாம்.
நானும் வலது கால வச்சேன் வந்தேன். அப்பா அம்மா சொன்னா கேட்கிறாளா? குருத வண்டி வைக்கிறேன்னா குதிச்சான், மோட்டக்கால் வைக்கிறேன்னா முளைச்சான். ஏறு நட போட்டு வந்தது பொறுப்பாகம் பொறிஞ்சு போச்சு. என்ன மாமா என்ன வைக்கிற? மருமக வந்திருக்க மரியாதை குடு, கோழி அடிக்க சொல்லு, வெந்நீர் போட சொல்லு, எல்லாம் தயார்.
மயிலு பாத்தி அவருடைய மரியாதை. வாமா, பெட்டியில சாமான்லாம் எடுக்கலாம். வா.
என்ன வீடி வீடிய விட்டு வந்தீங்க? ஓ, மருமக வந்திருக்கேன்னு மதிப்புக்கு குடிக்கிறியா? குடி குடி. எங்கடா புது தலைவாணி பட்டு பாய் எல்லாம் எல்லாம் தயாரா இருக்கு. ஆளு பழமெல்லாம் இருக்கா? மரியாதையா நடத்துங்க. ஐயா சொல்லி அனுப்பியிருக்காரு, வரிசையெல்லாம் கரெக்டா கொடுக்கலன்னா நான் ஏந்திரிச்சு போயிருவேன். சொல்லுவானா? அப்படிதான் போக. ராத்திரி மணி பதினொன்றரை இருக்கு மாமா. ஐயாவும் அசந்துட்டார். அதுக்கு மேல ஒரு புது உணர்ச்சியான ஒரு வழி முட்டிக்கு முட்டி புடச்ச உன்னுடைய வல்லமையை கொஞ்சம் காட்ட காலை உருட்ட. அதிர்ச்சி அடையாதா? மாமனாருக்கு மருமகனுக்கு உள்ள பரஸ்பரத்தை பங்கு போட்டுக்கிறோம். மாமனா போறதில்லை மாமா.
லேகியம் கை விட்டுருச்சு. நம்ம வருங்களா? ஐயோ ஐயோ, கண்டா கடப்பா இது உடம்பா.
ஐயோ.
வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளை இப்படி அடிப்பாங்க.
இவனா மாப்பிள மாப்பிளையா மாப்பிள எல்லாம் அந்த சாமியார் பையன் செஞ்ச வேலை இது.
இருக்கட்டுமே, நடந்தே நடந்து போச்சு. யாராருக்கு பாலும் பழம் கொடுக்கணும்னு எழுதி வச்சிருக்கா, அப்படிதான் நடக்கும். பொண்ணு கொடுக்கணும் மாத்த முடியுமா?
பாலும் பழம் கொடுக்கிற மூஞ்ச இது, பாலும் பழம் கொடுக்கிற மூஞ்ச கரெக்டா தெரியுது. இப்ப
அழைச்சு கோர்ட்ல நிறுத்தி ஜட்ஜு கிட்ட காமிச்சு டைவர்ஸ் பண்ண சொல்லி அந்த தாலி அறுத்து இந்த குரங்கு கழுத்துல கட்டுறேன்.
நடக்கிறப்ப குரங்கோ குரங்க, அவர்தான் எனக்கு புருஷன். நீங்க வாங்க போலாம். அப்படி சொல்லுமா, வா போலாம். இந்த மனுஷன் மூஞ்சிலே முடிக்க கூடாது.
நீ எப்படி போற?
என் மகளாக போறேன். இந்த பாரு, நீ திரும்பி வந்தாதான், இல்ல நான் இந்த வீட்டுக்குள்ளேயே நுழைய மாட்டேன். நீயும் தேவாங்கோ கட்டிக்கிட்ட அழுங்க.
தேவாங்க கட்டிக்கிட்டு அழுவோம். அவர் போற வர மாட்டியா?